அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் வரும் பயணிகள் அதிக எச்சரிக்கையாக இருங்க. உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட மிக மிக முக்கியமான தகவல், அந்த நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்திற்கு வந்தடைந்த ஒமன் நாட்டு சுல்தான் பிரம்மாண்ட வரவேற்பு அளித்த குவைத் மன்னர், அந்த வீடியோவை பார்க்க போகிறோம். அடுத்து மன்னர் குடும்பத்தை சேர்ந்த நபர் உட்பட 3 பேர் அதிரடி கைது, அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து ஆசிரியரை துப்பாக்கி காட்டி மிரட்டிய ராணுவ வீரன், இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். ஒமன் நாட்டு சுல்தான் ஹைதம் பின் தாரிக் அவர்களுக்கு நேற்று குவைத்தின் பயான் பேலஸில் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. சில தினங்களுக்கு முன்பு குவைத் மன்னர் Sheikh Mishal Al Ahmad Al Jaber Sabah அவர்கள் ஒமன், சவுதி, துபாய், எகிப்து ஆகிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டார்கள். ஒமன் நாட்டுக்கு குவைத் மன்னர் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது ஒமன் நாட்டு சுல்தான் ஹைதம் பின் தாரிக் அவர்களை குவைத் நாட்டிற்கு வருமாறு குவைத் மன்னர் அழைப்பு விடுத்ததை தொடர்ந்து ஒமன் நாட்டில் சுல்தான் ஹைதம் பின் தாரிக் அவர்கள் குவைத்திற்கு வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், குவைத்திற்கு வரும் பயணிகளை அழைத்து செல்ல விமான நிலையம் வரும் டிரைவர்கள் அதிக எச்சரிக்கையாக இருங்க. சட்டத்தை மீறி நடந்தால் நாடு கடத்தப்படுவது உறுதி. குவைத்துடைய த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்டின் விதிப்படி குவைத் விமான நிலையம் வரும் பயணிகள் குவைத் ஏர்போர்ட் டாக்ஸி அல்லது குவைத் ஏர்போர்ட்டில் உள்ள பஸ்களை பயன்படுத்தி மட்டுமே தங்களது இருப்பிடத்திற்கு செல்ல முடியும். அதை விட்டுட்டு பிரைவேட் டாக்ஸிகள் அல்லது நார்மல் டாக்ஸி உங்களது நண்பர்கள் வாகனத்தில் கூட செல்ல அனுமதி கிடையாது. அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைகள், ஒரே குவைத்தி வீட்டில் வேலை செய்யும் பணியாளர்கள் இப்படி வருபவர்களை அழைத்து செல்ல மட்டுமே அனுமதி உள்ளதே தவிர ஃப்ரெண்டு, பக்கத்து வீட்டு நண்பர் என கூறிக்கொண்டு யாரையும் குவைத் ஏர்போர்ட்டில் பிக்கப் பண்ணாதீங்க. அப்படி மீறி யாராவது வாகனத்தில் கொண்டு செல்வதை த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் அதிகாரிகள் பார்த்தால் அவ்வளோதாங்க, உடனே உங்களை கைது செய்து நாடு கடத்தும் மையத்திற்கு அனுப்பிவிடுவார்கள். அதனால இந்த விஷயத்தில் உஷாராக இருங்க. கட்டாயமாக இந்த மிக முக்கியமான தகவலை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தின் ருமதியா பகுதியில் உள்ள பள்ளியின் ஆசிரியரை உன்னை கொன்று விடுவேன் என துப்பாக்கி மற்றும் ஆயுதங்கள் காட்டி மிரட்டியவனை ருமைதியா காவல்துறை அதிகாரிகள் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளார்கள். பாதிக்கப்பட்ட ஆசிரியர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் இத்தகைய சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. துப்பாக்கி காட்டி மிரட்டியவன் குவைத் ராணுவத்தில் பணிபுரியும் ராணுவ வீரன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், குவைத்துடைய நார்கோட்டிக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் அல் சபா குடும்பத்தை சேர்ந்த குவைத்தி குடிமகன் உட்பட 3 ஏசிய நாட்டு குடிமக்களை தடை செய்யப்பட்ட மார்ஜுனா செடிகளை வீட்டில் வளர்த்து வியாபாரம் செய்த குற்றத்திற்காக கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. இப்போ நீங்க பாக்குறீங்களா, இதுதாங்க அந்த வீடியோ. இந்த வீட்டில இருந்து ஏகப்பட்ட தடை செய்யப்பட்ட பொருட்களை நார்கோட்டிக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் பறிமுதல் செய்துள்ளது. 5130 கிலோகிராம் மார்ஜுனா, 4150 கேப்டாகான் மாத்திரைகள், விஸ்கி ஆகிய தடை செய்யப்பட்ட பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குவைத்தை ஆளும் சபா குடும்பத்தை சேர்ந்த குவைத்தி குடிமகன் இத்தகைய செயலில் ஈடுபட்டுள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த தகவல், சுகாதார சேவைகளை குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களுக்கு முறையாக வழங்க சுகாதார அமைச்சகத்தின் கிளினிக்குகள், மருத்துவமனைகளின் வேலை நேரத்தை மாற்றி அமைத்துள்ளதாக அல் ஜரீதா பத்திரிகையில் தகவல் வெளியாகியுள்ளது. வெளியான தகவல் படி பார்த்தோம்னா ஊழியர்களுக்கான வேலை நேரம் 7 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை, அதாவது ஆண்களுக்கு. பெண் ஊழியர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை நேரம் காலை 7 மணி முதல் மதியம் 1:45 மணி வரை என சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்யப்படுகிறது. சென்னை டு குவைத் 13,300 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 34 குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 14,750 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 45 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் 13,400 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் 45 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 69 குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 32 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 15,400 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 45 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். பெங்களூர் டு குவைத் 14,500 ரூபாய்க்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு பெங்களூர் 35 குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 271 ரூபாய் 30 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 970 ரூபாய் 85 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முல்லா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 447 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 550 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.